தமிழகத்தில் 1 கோடி பேர் காலி. அறிவாலயத்தில் இறங்கிய இடி, திமுக கோட்டையில் விழுந்த ஓட்டை, மொத்தமாக மாறிய களம். தமிழக சட்டமன்ற தேர்தலுக்கு இன்னும் 3 மாத காலம்தான் இருக்கும் நிலையில் அரசியல் களம் சூடுபிடித்திருக்கிறது. அரசியல் கட்சிகள் மட்டுமல்ல, தேர்தல் ஆணையமும் அதன் வேலைகளை வேகப்படுத்தியிருக்கிறது. அனைத்து தேர்தல்களிலும் மாலை நேரத்தில் வாக்குப்பதிவு அதிகமாக இருக்கும். அதில்தான் போலி வாக்குகள் போடப்படும். இறந்தவர்களின் ஓட்டுகளை போடுவது, ஊரில் இல்லாதவர்களின் ஓட்டுகளை போடுவது என அனைத்தும் நடக்கும். இதனால் உண்மையாக வெற்றி பெறுபவர்கள் தோல்வியை தழுவும் நிலை ஏற்படும். இதனை சரி செய்யவே சிறப்பு தீவிர வாக்காளர் திருத்தப் பணி மேற்கொள்ளப்பட்டது. தமிழ்நாட்டில் நடந்து முடிந்த சிறப்பு தீவிர வாக்காளர் திருத்தப் பணி அடிப்படையிலான வரைவு வாக்காளர் பட்டியலை தேர்தல் ஆணையம் வெளியிட்டது. தமிழகம் முழுவதும் வரைவு வாக்காளர் பட்டியல் மாவட்ட வாரியாக வெளியிடப்பட்டிருக்கிறது. தமிழ்நாட்டில் வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தத்திற்கு முன்பு 6,41,00,000 வாக்காளர்கள் இருந்த நிலையில் தற்போது 5,43,00,000 வாக்காளர்கள் மட்டுமே உள்ளனர். SIR நடவடிக்கைகளில் மொத்தம் 97,37,832 வாக்காளர்கள் நீக்கப்பட்டுள்ளனர். சென்னையில் 14 லட்சம் வாக்காளர்களின் பெயர்கள் நீக்கப்பட்டுள்ளது. சென்னையில் ஆண் வாக்காளர்கள் 19,62,245 எனவும் பெண் வாக்காளர்களின் எண்ணிக்கை 20,41,144 எனவும் இதர பிரிவினர் 1,305 என மொத்தமாக 40,04,694 வாக்காளர்கள் இருந்தனர். SIRக்கு பின்பு தற்போது வெளியாகியுள்ள வரைவு வாக்காளர் பட்டியலில் 25,79,676 பேர் இடம்பெற்றுள்ளனர். இதில் ஆண்கள் 12,47,690 பேர், பெண்கள் 13,31,243 பேர், இதர பிரிவினர் 743 பேர் உள்ளனர். SIR பணிகளுக்கு பின்பு வெளியிடப்பட்டிருக்கும் வரைவு வாக்காளர் பட்டியலில் முதல்வர் ஸ்டாலினின் சொந்த தொகுதியான கொளத்தூரில் சுமார் 1,03,000 வாக்காளர்கள் நீக்கப்பட்டுள்ளனர். கடந்த தேர்தலில் திமுக தலைவர் mkstalin Kolathur தொகுதியில் 70,000 வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. அதேபோல தமிழக துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலினின் சொந்த தொகுதியான சேப்பாக்கம் திருவல்லிக்கேணியில் மொத்தம் 89,241 வாக்காளர்களின் பெயர்கள் அதிரடியாக நீக்கப்பட்டுள்ளது. இதனால் மீண்டும் சென்னையில் சிறிய தொகுதியாக சேப்பாக்கம் திருவல்லிக்கேணி மாறுகிறதா என்ற கேள்வி எழுந்திருக்கிறது. கடந்த முறை 68,133 வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றிருக்கிறார் உதயநிதி. சென்னைதான் திமுகவின் கோட்டை என்று வர்ணிக்கப்பட்ட நிலையில் 35% வாக்குகள் நீக்கப்பட்டுள்ளது திமுகவுக்கு பெரும் அதிர்ச்சியை கொடுத்திருக்கிறது. வரைவு வாக்காளர் பட்டியலில் உள்ள புள்ளி விவரங்கள் தற்காலிகமானவை என்றும் வரைவு வாக்காளர் பட்டியலில் விடுபட்ட தகுதியுள்ள வாக்காளர்கள் உரிமை கோரல்கள் மற்றும் ஆட்சேபனைகள் செயல்முறையின் போது சேர்க்கப்படலாம் என்றும் தேர்தல் அதிகாரிகள் வலியுறுத்தியுள்ளனர்.
அதன் முடிவில் அடுத்த ஆண்டு தொடக்கத்தில் புதிய வாக்காளர் பட்டியலை தேர்தல் ஆணையம் வெளியிட உள்ளது. வரும் ஏப்ரல் மே மாதத்தில் tamilnadu சட்டமன்ற தேர்தல் நடைபெறவுள்ள நிலையில் வாக்காளர் பட்டியலில் மேற்கொள்ளப்படும் இந்த திருத்தம் மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்ததாக கருதப்படுகிறது. போலி வாக்காளர்கள், இரட்டை வாக்குரிமை கொண்டிருப்பவர்கள், இறந்து போனவர்கள் ஆகியோரை வாக்காளர் பட்டியலிலிருந்து நீக்கி நேர்மையான முறையில் தேர்தலை நடத்துவதே சிறப்பு வாக்காளர் திருத்த பணிகளின் நோக்கம் என தேர்தல் ஆணையம் அறிவித்துள்ளது. அடுத்த ஆண்டு, அதாவது 2026 பிப்ரவரி மாதத்தில் இறுதி வாக்காளர் பட்டியல் வெளியிடப்பட உள்ளது. இறுதி வாக்காளர் பட்டியலில் பெயர் இருந்தால் மட்டுமே 2026 சட்டப்பேரவை தேர்தலில் வாக்களிக்கவும் போட்டியிடவும் முடியும் என்பதும் குறிப்பிடத்தக்கது.